Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் தை மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சதுர்த்தசி திதி இரவு பத்து மணி நாற்பத்தேழு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து பௌர்ணமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து புனர்பூசம் நட்சத்திரமானது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வைத்ருதி அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில ஆறு நாழிகை மூணு வினாடி வரைக்கும் தான் இருக்கு. அதனை தொடர்ந்து விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. இது போக இன்றைய தினம் கரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில ஒன்பது நாழிகை இருபது வினாடி வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து வணிஜை என்கின்ற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் வளர்பிறை சுபமுகூர்த்த நாள் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா. ஆக இந்த நாளிலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளையும் நாம் செய்யலாம். இந்த நாளினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை நல்ல நேரம். மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஒரு ஜோதிட தகவல் அப்படின்னு சொல்லலாம். இங்க என்ன ஸ்பெஷல் சொல்லி பார்த்தோம்னா இந்த கேள்வியை கேட்டிருக்கக்கூடிய அந்த நபர் ஒரு ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவராக இருக்கிறார். ஒரு ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய ரவி ராகுல் என்கின்ற ஒரு மாணவர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா கணக்கில் அதிக மதிப்பெண் பெற என்ன வழி, இதுக்கு என் ஜாதகம் சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதாவது இப்போ இப்போ எக்ஸாம் டைம் வர ஆரம்பிச்சிடுது இல்லையா? எக்ஸாம் வர்றதுன்னு உடனே எல்லாருக்கும் பயம்ங்கிறது வர்றது. அதுவும் அவர் இந்த வருஷம் நைன்த்து, அடுத்த வருஷம் டென்த்து வேறு, ரொம்ப இம்சை பண்ணுறா, எனக்கு வந்து அல்ஜிப்ராவே வரமாட்டேங்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய குழந்தைகள் ஆற்றுல சொல்லிகிட்டே இருப்பா தெரியுமா. இது போக கணக்கு, அதாவது மேக்ஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொன்னாலே நிறைய பேருக்கு வயிற்றுல புளியை கரைச்சிடுறது. அது என்னத்துக்குன்னே தெரியல. இது புளி கரைக்கிறது போக கணக்குல புலி அப்படின்னு வேற சொல்லுவா தெரியுமா. எதுக்காக கணக்குல இவன் புலி அப்படின்னு சொல்றான்னு பார்த்தோம்னா, அந்த புலி அதாவது டைகர் பார்த்தோம்னா கணக்கு பண்ணி தான் தன்னுடைய இரையை வேட்டையாடுமாம். கரெக்டாக குறி வச்சு அடிக்கும்னு சொல்லுவா. அந்த மைனூட்டா பாயிண்ட்னு சொல்றா இல்லையா, அந்த மைனூட் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். ஒரு கணக்கு பாடம் நல்லபடியாக வர வேண்டும், கணக்கிலே அதிக மதிப்பெண் பெற வேண்டும் சொன்னால் அந்த ஒருமித்த சிந்தனை என்பது வேண்டும். அதாவது அந்த குறி வச்சு அடிக்கிறதுன்னு சொல்கிறோம் பாருங்க, கரெக்டாக ஷார்ப்பாக இருக்கணும் மைண்டுன்னு சொன்னால் அதற்கு புதன் என்கின்ற கிரகமானது உங்களுடைய ஜாதகத்திலே வலிமையாக இருக்க வேண்டும். ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு சார் எனக்கு புதன் வந்து மீனத்தில் இருக்கார், நீச்ச பலத்தோடு இருக்கார், எனக்கு கணக்கு வராதுன்னு சொல்லி முடிவு பண்ணவே கூடாது. சூரியனோட புதன் சேர்ந்துட்டார், புதன் அஸ்தமிச்சு போயிட்டார், எனக்கு கணக்கு வராதுன்னு சொல்லிட்டா சார் இப்படின்னு சொல்லிடலாம். தவறாக நாமே ஒரு முடிவிற்கு வந்துவிடக்கூடாது. அதாவது புதன் கிரகமானது எந்த சாரம் வாங்கியிருக்குன்னு சொல்லி பார்த்துக்கணும். அந்த புதன் நல்ல சாரத்தில் இருந்தாலே நமக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது ஒர்க் பண்ணும். எவன் ஒருவனுக்கு அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது ஒர்க் பண்ணுதோ அவன் மட்டும்தானே வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியும். கணக்கு பாடம் வரலன்னா கூட நீங்க எந்த பாடத்தில் நீங்க ஷைன் பண்ணணும்னா கூட உங்களுக்கு அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது முக்கியம் தானே. புதன் என்கின்ற கிரகம் எவருடைய ஜாதகத்திலே வலிமையாக இருக்கிறதோ அவரால் மட்டும்தான் கல்வியிலே நல்லபடியாக அதனை முடிக்க முடியும். ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழல், அவனுடைய தசாபுக்தி சரியில்லை அப்படின்னு, அல்லது அவனுடைய குடும்ப சூழல் சரியில்லைங்கிறதுனால அவன் எஜுகேஷன், அதாவது அந்த ஸ்டடீஸுங்கிறது அவனுக்கு பாதியில் கட்டானா கூட, அவன் ஏதோ ஒரு சுயமாக தொழில் செய்யணும்னா கூட அவனுக்கு கணக்கு பாடம் நல்லா வந்தாதானே, அவன் கணக்கிட்டு செயல்பட்டால் மட்டும்தானே அவனால் அந்த சுய தொழிலிலே லாபத்தினை சம்பாதிக்க முடியும். அதாவது சம்பாதிக்கின்ற சம்பாத்தியத்தை நல்ல விதமாக பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் கணக்குங்கிறது முக்கியம் தானே. வெறும்னா கால்குலேட்டர் மட்டும் வச்சு யூஸ் பண்ண முடியாது இல்லவா? ஒரு சொத்து வாங்க போகிறோம், அதுக்கு இவ்வளோ தூரம் மாதம் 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 நமக்கு வட்டி கட்ட போகிறோம், நம்மளால் முடியுமா முடியாதாலாம் கணக்கு பண்ணணும் இல்லையா? ஆக வாழ்க்கையிலே எல்லோருக்குமே கணக்கு என்பது முக்கியம். அந்த கணக்கு பாடத்திலே நாம் அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு புதன் கிரகத்தினுடைய வலிமை என்பது இருக்க வேண்டும். சார் எனக்கு ஜாதகத்தில் புதன் வலிமையா இருக்கா இல்லையாலாம் தெரியல, நான் இப்போ ஷைன் பண்ணணும், நான் என்ன சார் பண்ணணும்னு சொன்னால் புதன் கிரகத்தினுடைய தானியமாக நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா பச்சை பயிறு அப்படிங்கிறத சொல்லியிருக்கா இல்லையா? இந்த பச்சை பயிரை என்ன பண்ணணும்னு சொன்னா முளை கட்டி அப்படின்னு சொல்றாங்க, ஸ்ப்ரவுட்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அதை முளை கட்டி டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். ஆனால் இங்கே நம்ம என்னத்தை கவனிக்கணும்னு சொன்னால் ஒரு தடவை போட்டு ஊற வச்சு அதை முளை கட்டிட்டு அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தினசரி சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. அன்றன்றைக்கு முளை கட்ட வேண்டும், அன்றன்றைக்கு அதனை சாப்பிடணும். ஃப்ரெஷ்ஷாக அந்த ஸ்ப்ரவுட்ஸ் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அதை சாப்பிட்டு வந்தாலே அந்த புதன் கிரகத்தினுடைய தூண்டுதல் என்பது நமக்கு இருக்கும். இது போக அந்த புதன் அப்படிங்கிறதுனுடைய ஆதிக்கம் எது மேலே இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா துளசி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த துளசி இலைகளின் மேல் புதன் கிரகத்தினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கும். டெய்லி ரெண்டே ரெண்டு துளசி காலையில எழுந்த உடனேயே வெறும் வயிற்றிலேயே, அதாவது ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஆஃப் வாட்டர், ஒரு ஐம்பது எம்எல் ஜலத்தில் ரெண்டு துளசி இலையை பறித்து போட்டு கூட நீங்கள் அதை குடிச்சுடலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு கூட நம்ம காஃபியோ டீயோ சாப்பிட்டுக்கலாம். ஆக காலங்காத்தால அந்த துளசி இலையை சாப்பிடுவது. இது போக இந்த புதன் கிரகத்தினுடைய நிறமாக எதை சொல்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா அந்த பச்சை நிறம் அப்படின்னு சொல்றா இல்லையா? இந்த பச்சை நிறத்தினை நீங்கள் சுற்றி உங்களை சுற்றி அமைத்து கொண்டாலே இதுவும் உங்களுக்கு பலத்தினை தரும். நீங்கள் அணிகின்ற ஆடை கூட ஒரு பச்சை நிறமான ஆடை, அதாவது லைட் பச்சையா இருந்தா கூட போறோம். நம்ம பார்க்கின்ற விஷயங்கள் கூட ஒரு கிரீனிஷா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாமினேஷன் கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் படிச்சிருப்போம், திடீர்னு மறந்து போன மாதிரி இருக்கும். அப்ப என்ன பண்ணணும்னு சொன்னா ஒரு சீனரிஸ் அப்படிங்கிறத கூட நம்ம ஒரு விஷனா பார்த்துட்டு போகலாம். அந்த சீனரிஸ்ல என்ன இருக்கணும்னு சொன்னா இந்த வயல்வெளிகள், அதாவது பச்சை பசேல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த பச்சை நிறத்தினை நீங்கள் கண்ணால் கண்டுவிட்டு நீங்கள் சென்று அந்த தேர்வினை எழுதும் பொழுது உங்களால் கணக்கு பாடத்திலே மிகவும் நல்ல மதிப்பெண்களை அடைய முடியும். இப்படி வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். இன்னமும் எக்ஸாமுக்கு நிறைய டைமுங்கிறது இருக்கு. உங்களுக்கு மேத்தமேட்டிக்ஸ் கிளாஸ் வர்றது அப்படின்னு வரும்பொழுது, அடுத்த சப்ஜெக்ட் வந்து நமக்கு வந்து கணக்கு அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் க்ரீனரியாக ஏதாவது ஒன்று கையில் வச்சுக்கோங்க, அல்லது ஒரு க்ரீன் ஷேடு கூட நீங்கள் ஏதாவது ஒரு கையில் போட்டு ஏதோ ஒரு ஸ்டில் கூட கையில் வச்சுக்கோங்க. அந்த க்ரீனரிஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டில் கூட ஒரு நோட் புக்கில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் அதை பார்த்துட்டே இருக்கும். இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் மேக்ஸ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னும் பொழுது கொஞ்ச நேரம் இந்த பச்சை பசேல் இருக்கக்கூடிய அந்த சீன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மேத்தமேட்டிக்ஸ் கிளாஸை கவனித்து பாருங்க. டெய்லி நீங்கள் புரிஞ்சுக்கிறத விட இன்றைய தினத்திலே உங்களால் மிகவும் அதிகமான ஒரு ஈர்ப்போடு அதிகமான கவனத்தோடு உங்களால் அந்த பாடத்தினை கவனிக்க முடியும். நிறைய கிளாஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக பார்த்தோம்னா இன்ஜினியரிங் கிளாஸ்லாம் கூட பார்த்தோம்னா அந்த போர்டே இப்பெல்லாம் பச்சை போர்டு வச்சிருக்காங்க தெரியுமா? இது எதற்காக என்று சொன்னால் இந்த பச்சை என்பது உங்களுடைய மனதினை ஒருமுகப்படுத்தும். இதை நன்றாக நினைவிலே கொள்ள வேண்டும். முதல்லலாம் பார்த்தோம்னா பிளாக் போர்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதை வந்து ஒரு கருப்பு போர்டாக தான் வச்சிருந்தா இந்த கருப்பு போர்டின் மூலமாக இந்த குழந்தைகள் கணக்கு பாடத்தினை புரிந்து கொள்ள கஷ்டப்படுகிறார்கள் என்பதனால்தான் அதனை பச்சை போர்டா இப்பெல்லாம் மாத்திட்டா. அந்த பச்சை போர்டு அப்படிங்கிறதே பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த கணக்கு பாடமானது எங்கே முக்கியத்துவம் பெறுகிறதோ, அதுவும் இந்த இன்ஜினியரிங்லாம் இருக்கு பாருங்க, அந்த இன்ஜினியரிங் காலேஜஸ் தான் மெயினாகவே வச்சிருப்பார். இதற்கு காரணமும் இதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ப்ராக்டிக்கலாக நீங்கள் இந்த பச்சைங்கிறத ரொம்ப நல்லா கண்ணில் பார்த்துட்டு நீங்கள் அந்த மேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போங்கோ, உங்களால் நல்ல மதிப்பெண்களை நிச்சயமாக பெற முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.